இரண்டாவது கணவர் மரணம், சிறுவயது நண்பருடன் லிவ்விங் ரிலேஷன்ஷிப் விஜய் பட நடிகை. நடிகர் விஜய் நடித்து வெளியான பூவே உனக்காக படத்தில் நடித்து பிரபலமானவர்தான் நடிகை அஞ்சு அரவிந்த். 1995இல் அக்ஷரம் என்ற மலையாள படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமாகி பார்வது பிரணயம், பூவே உனக்காக போன்ற படங்களில் நடித்து நல்ல வரவேற்பை பெற்றார். இதனையடுத்து அருணாச்சலம் படத்தில் ரஜினிகாந்துக்கு தங்கையாக நடித்தும், வானத்தை போல படத்தில் விஜயகாந்துக்கு மருமகளாகவும் நடித்தார். கடைசியாக கடந்த 2001இல் கண்ணா என்னை தேடுகிறேன் என்ற படத்தில் அஞ்சு அரவிந்த் நடித்த பின் சினிமாவில் நடிப்பதை நிறுத்தினார். பல ஆண்டுகள் ஆளே காணாமல் போன அஞ்சு அரவிந்த் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் தன்னுடைய திருமண வாழ்க்கை குறித்து பகிர்ந்துள்ளார். அதில், ஆசை தம்பி படத்தின் போது எனக்கு நிச்சயதார்த்தம் முடிந்தது. பூவே உனக்காக படம் பார்த்துதான் இந்த பட வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. திருமணத்திற்கு பின் நான் படங்களில் நடித்து வந்தேன். வாஞ்சிநாதன் படம் திருமணத்திற்கு பின் நடித்தது. முதல் திருமணமாகி டைவர்ஸ் ஆகிவிட்டது. இரண்டாவது திருமணமாகி அவர் இறந்து விட்டார். இப்போது நான் சஞ்சய் என்பவருடன் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறேன். பெங்களூருவில் எனக்கு டான்ஸ் டீச்சர் அடையாளத்தை கொடுத்தது அவர்தான். நான் 8வது படிக்கும் போது என் முதல் கிரஷாக இருந்தவர்தான் இந்த சஞ்சய். நாங்கள் இருவரும் சேர்ந்து 96 படம் பார்த்தோம். அப்போது ஸ்கூல் நாட்கள் எனக்கு ஞாபகம் வந்தது. ஐடி வேலை செய்து கொண்டே சமூக சேவையும் அவர் செய்து வருகிறார். நான் அவரை சந்தித்ததே டான்ஸ் கிளாஸில் தான். 5 வருடமாக சேர்ந்து வாழ்கிறோம். என் மகள் விஜய் சாரின் தீவிர ரசிகை. அவரை ஒருமுறை சந்திக்க முயற்சி செய்தும் நாங்கள் கொடுத்த மெசேஜ் அவருக்கு போகவில்லை. எனக்கு ஒரு மகள்தான். யூடியூபில் ஏதோ ஒரு சேனலில் எனக்கு 3 குழந்தைகள் இருப்பதாக கூறியதை என் மகள் பார்த்து, அந்த 3 குழந்தைகளை எங்கே ஒளிச்சு வச்சிருக்கீங்க என்று கேட்கிறாள் என்று சிரித்தபடி அஞ்சு அரவிந்த் பகிர்ந்துள்ளார்.